ப்ரோ இன்குபேட்டரில் முட்டை வச்சு டே நைட் 11 காலத்து இப்போ தான் தூங்கி எழும்புனேன் ப்ரோ. எழும்பி இன்குபேட்டரு முட்டைலாம் திருப்பி வைக்கணும்ல, அந்த முட்டையெல்லாம் திருப்பி வச்சுட்டு எல்லா வீடியோ கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் ப்ரோ போட்டிருப்பேன். வேணுமா ரொம்ப லென்த்தாக போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்க. இப்படி போட்டாலே யாரும் பார்க்க மாட்டாங்க ப்ரோ நிறைய பேர். அதனாலேயே கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எல்லாமே வீடியோ போட்டிருப்பேன். நான் இன்குபேட்டர்லாம் மூடி வச்சுக்கிட்டு அந்த சுவிட்சை போட்டு விடுவேன். எல்லா வீடியோவுமே பாருங்கள் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்ருங்க ப்ரோ. ஒரு தப்புமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் வீடியோ பார்க்கணும் நீங்கள் யாருமே. ஏன்னா எனக்கு அந்த அளவுலாம் வீடியோ எடிட் பண்ணலாம் தெரியாது. சும்மா எனக்கு ஆசையை எடுத்து யூடியூப்பில் போடுவேன், அவ்வளோதான் ப்ரோ. காலத்தை எழும்பி கொஞ்சம் வெளியே போய் கோழி கூடு திறந்து விடக்காண்டி போகிறேன். எல்லா கோழி கூடு இப்படி தான் அடைச்சி வச்சுருப்பேன். இப்போ கூடு திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. கூடை திறந்து கோழியை வெளியே விட்டுக்கிட்டு உள்ளே வந்து ஒரு அடை கோழி இருக்கும். அந்த கோழி வந்து இறத்துனை வெளியே வராது. அதனால் அந்த கோழியை மட்டும் வெளியே பிடிச்சி எப்பவுமே விட்டுருவேன். காலத்தை கூடை திறந்தோடனே இறை சாப்பிட்றதுக்காண்டி வெளியே விட்டுருவேன் பிடிச்சி. அந்த வீடியோ தான் ப்ரோ இது. உள்ள அது வேறு இருட்டாக இருக்குது. அந்த ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிக்கிட்டு அந்த அடையில் இருப்பா இந்த கோழியை பிடிச்சி அப்படி வெளியே விட்டுக்கிட்டு, அந்த கோழி தான் ப்ரோ நேற்று ஓடினது. வெளியே திறந்து விட்டோன்னு ஒரு ஓட்டம் ஓடிக்கல, அது இந்த கோழி தான். வீடியோ நீங்களே பார்த்துட்ருங்க ப்ரோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோழி ஓட ஓட்டத்தை மட்டும் பாருங்கள். அப்போ இறை சாப்பிடாது போயிட்டா அப்புறம் அடுத்த கூடு திறந்து விடைக்கு திறந்து விடிய மாதிரி எடுத்தேன். ஆனால் கேமரா ஆன் பண்ண விட்டுறேன், இது வீடியோ ஆன் பண்ண விட்டுறேன் ப்ரோ. கட் பண்ணி எடுத்ததில் அது ரெண்டாவது இதில் கோழி கூட திறந்து விட்டு தான் ப்ரோ வீடியோ எடுத்தேன். இது இவ்வளோ தான் ப்ரோ என்கிட்ட இருக்கக்கூடிய கோழி. இது அன்னைக்கு அந்த வேஸ்ட்டெல்லாம் வாரி எரிச்சோம்ல, அதுதான் அந்த சைடில் இருக்கக்கூடிய குப்பை. நான் சும்மா சரி அப்படி திறந்து விட்டுருவோம்ப்பா, கோழி கொஞ்ச நேரம் இருந்து வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அதில் சில குஞ்சு சேவல் கோழியெல்லாம் சண்டை போடும் ப்ரோ. எல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் ப்ரோ. காலத்து நேரம் போகலனாலும் இதெல்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா நேரம் போகும் ப்ரோ. ஒரு ஒரு வீடியோவாக இருந்து பார்த்துட்ருக்கு. எடிட்டிங் பண்ண எனக்கு தெரியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச மட்டும் வீடியோ போடுவேன். பிடிச்சிருந்தா பாருங்கள் ப்ரோ, பிடிக்கலன்னா தள்ளி விட்டுருப்பாங்க ப்ரோ. நான்லாம் தப்பாகவே நினச்சிட மாட்டேன் யாரையுமே. நான் என் ஆசைக்காண்டி தான் யூடியூப்பில் வீடியோ போடுவேன். பாரு ப்ரோ, கோழி கிடந்து குத்தி அதை பாரு ப்ரோ, திறந்து விட்டு அது கொஞ்சம் விரட்டி விட்டு. ஆனால் எத்தனை பேர் நாட்டுக்கோழி வளர்க்க பிடிக்குன்னு சொல்லி கமெண்டால் பண்ணுங்கள் ப்ரோ. எத்தனை பேர் இருக்கிறேன்னு பார்ப்போம். யாருமே ஒரு கமெண்ட் வர பண்ண மாட்டேங்கிற ப்ரோ. நான் போடக்கூடிய வீடியோ பாதிக்கும் பார்ப்பலானே தெரிய மாட்டேங்குது. லென்த்து வீடியோலாம் போட்டால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறியா. மொத்தமே ஒரு வீடியோ 4 வியூஸ் மட்டும் தான் போகும் ப்ரோ. 4 பேர் பார்த்துருப்பாங்க, அதான் ஃபுல்லாக பார்த்துட மாட்டோம், தள்ளி விட்டுருப்பாங்க பாதியில். ஒரு லைக் விழும் ஒரு வீடியோ. இந்த வீடியோ போட்டாலும் ஒரே ஒரு லைக்கு தான் ப்ரோ எனக்கு விழும்.
5 நிமிஷம் வீடியோ எடுத்தேன் ப்ரோ. நான் வேறு வீடியோ பார்க்க மாட்டேன். சரி, எனக்கு வாட்சஸ் டைமால் வருமே, யாராவது ஒரு 10 பேர் பார்த்தேன், அதுக்காண்டி தான் ப்ரோ இப்படி கஷ்டப்பட்டு எடுத்து லென்த் வீடியோ. இல்லைன்னா கட் பண்ணி ஒரு நிமிஷம் வீடியோ அப்படி தான் ப்ரோ போடுவேன். அப்படின்னா வியூஸ் போகும் ப்ரோ, ஒரு 500 400 வியூஸ் போகும் ப்ரோ ஒரு ஒரு வீடியோ. காக்கா வேறு பக்கத்தில் வந்து வந்து கத்திகிட்டு இருக்கு ப்ரோ. வீட்டில் வந்து வாய்ஸ் கொடுக்கும் போது பாருங்கள் ப்ரோ, அந்த காக்கா கிடந்து கத்தக்கூடியதை பாருங்கள். வேறு நாய் குலைக்கு. அதில் ஒரு 2 குஞ்சு கோழி வந்து சண்டை போடும் ப்ரோ. இப்போ வெயிட் பண்ணுங்கள். சேவல் இதான் ப்ரோ நான் மொத மொத வாங்கின கோழி, இந்த பொட்டை கோழியும் சேவல். இப்போ தான் ப்ரோ ஆரம்பிக்கும் ஒரு ஒரு கோழியும் சண்டை மாறி மாறி போட்டு. பாருங்க ப்ரோ, நேரம் போகும் ப்ரோ. இப்படியே இருந்து எதையாவது பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி எனக்கு நேரம் போயிடும். வீடியோ எடிட் பண்ண மாட்டேன். சும்மா ஏதோ ஒரு கேப் கட்ட ஏதோ ஒரு இதில் சும்மா அப்படி கொடுத்து மொத்தமாக லென்த்தாட்டு எடுப்பேன். அவ்வளோதான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. நான் இப்போ சண்டை போட பாருங்க ப்ரோ, இந்த 2 கோழியும் சிரிப்பாக இருக்கும் கழுதையை பார்க்கச்சுல. அவ்வளோதான் ஃபைட்டு முடிஞ்சு. அடுத்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் ப்ரோ. அந்த பெரிய சேவல் வந்து கொத்திட்டு அடுத்து மறுபடியும் சண்டை போடும் ப்ரோ. நான் ஓடி போயிட்டு அடுத்து எங்கே சண்டை போடும். அடுத்து கொத்தி விரட்டிடும் ப்ரோ அந்த கோழியை. சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் ப்ரோ. வீடியோ முடிஞ்ச ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.